வணக்கம் நண்பர்களே. நம்ம மதுரை அலங்காநல்லூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 சதுரடிங்க. தரைத்தளம் ஒரு 800 சதுரடி. இது முதல் தளம் வந்து ஒரு ஹெட்ரூம் வந்து ஒரு 100 சதுரடி வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 40 லட்சம் கோட் பண்ணுறாங்க. வடக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்குங்க. வீடு நல்ல அமைப்போடு இருக்குது. பாருங்க, இப்படி வருதுங்க. இண்டிபெண்டன்ட் வில்லா. ரோடெல்லாம் ஒரு 30 அடி ரோடு வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருது. தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க ரேம்ப் எல்லாமே. 40 லட்ச ரூபா நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வருது. இங்கே ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. இந்த வீட்டு வேலைகள் வந்து இப்போ தான் பெயிண்ட் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்குது. அதனால இதெல்லாமே எடுத்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. டைல்லாம் பாருங்க, மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியா வந்துடுது. இங்கே சேஃப்டி கேட் வந்துடுது. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்ல ஒண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு. டோர் பாருங்க, நல்லா இருக்கா? தேக்கு மர டோரு அருமையாக பாலிஷ் பண்ணி நல்லா வச்சிருக்கிறாங்க. ஒரு 180 சதுரடி வரக்கூடிய ஹால் நம்ம பார்க்குறோம். மேலெல்லாம் பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. டிவி ஷோகேஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. அந்த செவுத்துல அந்த டிராயிங் இது ஆர்ட் இது பாருங்கள், பிரிண்டிங் டிசைனு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வருது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் இருக்குது. உள்ள செல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து ஒரு 64 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. சின்ன பெட்ரூமு. இதுலேயும் கபோர்டு இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. Attach latrine and bathroom, western toilet வந்துருக்கு.
இது 10க்கு 10 அளவில் இருக்கக்கூடிய ஹாலுங்க. இது சாரி பெட்ரூம் இந்த மாதிரி வருது. மேலே இந்த லாஃப்ட்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா அகலமான செல்ஃபாகவே அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த டாய்லெட் அளவுக்கு அந்த சீலிங் அளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மச்சுன்னு சொல்லுவோம், சேந்தின்னு சொல்லுவோம்ல கிராமங்களில். இது பாருங்க, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த வீட்டில் இருக்குது. பட்ஜெட்டும் 40 லட்சம் தான் சொல்கிறாங்க, பேசிக்கிறலாம். அப்படியே வாங்க மாடிக்கும் போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி மாடி நல்லா ஹெட்ரூம்லாம் நல்லா வந்திருக்கு. ஹெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஹெட்ரூம் தான் அந்த 100 சதுரடி சொல்கிறாங்க. மாடியில் ஃபுல்லாகவே வழக்கமாக தட்டோடி பதிப்பாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டைலு பாருங்கள். வெறுங்காலில் தான் நடக்கிறேன், சுடலை. ஏன்னா கூலிங் டைல் போட்டிருக்காங்கல்ல. டேங்க் வந்து ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. பாருங்கள், வீடு நல்லா இருக்குங்க, ஏரியாவும் நல்லா இருக்குது. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.